நான் நம்ம ஊர்ல யாரப்பா இறந்தாங்க, இறந்துட்டே இருக்காங்க.
நிறைய பேர் இறந்துட்டாங்க.
ரியலா பேசு.
ஆ?
ஒரு 4-5 பேர் இந்த முக்குல ஒண்ணு, அந்த முக்குல ஒண்ணு, அங்க ஒண்ணு, கூட்டுறவு நகர் ஒண்ணு, எல்லாம் இறந்துட்டாங்க.
இதெல்லாம் வந்து எல்லாருமே பெரும்பாலும் ஹார்ட் அட்டாக்ல தான் இறக்குறாங்க.
வந்துட்டாரு.
ஆனா வந்துட்டாருப்பா, ஏற்கனவே வந்துட்டாரு.
வணக்கம். என்னப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? என்னப்பா சமாச்சாரம்?
இல்லைங்க, இந்த சந்துல ஒண்ணு ஒருத்தர் இறந்துட்டாங்க, அந்த சந்துல ஒருத்தர் இறந்துட்டாங்க, எல்லாம் மூளை மூளைக்கு இறந்துட்டே இருக்கிறாங்க.
எல்லா அளவு டெத்துக்கு போயிட்டு வர்றீங்களா?
ஆமாங்க,
நானும் பாரு பக்கத்துல அந்த அந்த சந்துல இருந்துட்டாங்கன்னா அங்க போயிட்டு வர்றேன். டீ சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஏன் வல்லரசு, ஏன் எல்லாருமே இப்படி இப்படி திடுதிப்புன்னு சாகுறாங்க?
ம் சொல்லப்பா. திடுதிப்புனெல்லாம் சாகிறது இல்ல, சாவுக்கு காரணமே நம்ம தான். இப்ப பேக்கரியில உட்காந்துட்டு இருந்தா அப்ப என்ன தின்னுட்டு இருந்தீங்க? நான் இப்படி போறப்போ போயிட்டு வரக்குள்ள எல்லாம் தின்னு எல்லாம் கிளீன் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன சாப்பிட்டீங்க?
பப்ஸ் போண்டா.
பப்ஸு, போண்டா, உருளைக்கிழங்கு போண்டா.
பப்ஸ் போன உருளைக்கிழங்கு போன வேற சாப்பிட்டியா?
ஆமா.
நீ என்னப்பா சாப்பிட்ட?
வடை.
அங்க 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 போயா?
வடை, எண்ணெயில போட்ட வடை தானே?
இல்லை, ஆமா.
அந்த எண்ணெயை மாத்தி ஒண்ணு எவ்வளவு நாள் ஆச்சு ஏதாச்சும் இதையவே சாப்பிட்டு இருக்கிறீங்க. ஆனா மனுஷனுடைய சாவுக்கு காரணமே மைதா மையா வந்து முடியுது கடைசியில.
எப்படிங்க?
எப்படியா? இப்ப மைதால தயாரிக்கிற பொருள்கள் இருக்குல்ல, அதுதான் மனுஷனுக்கு கேடு.
ம். ஆ.
அதை எவன் குழந்தையில இருந்து எல்லாருமே அதைத்தான் வாங்கி கொடுக்குறாங்க. ஏன்னா இப்ப நீங்களும் கூட ஒரு 5-6 பப்ஸ் தின்னு போட்டு தான் உட்கார்ந்து இருக்கிறீங்கிறீங்க.
ஆமா.
மைதா பொருளை தயாரிக்கிற எந்த பொருளை சாப்பிட்டாலும் உடம்புக்கு கேடுதான். எப்படிங்கிறீங்களா? மைதா ஜீரணமாகறதுக்கு 8 மணி நேரம், கறி விட மோசமானது. அது எண்ணெயில போட்டு சாப்பிட்றீங்க, அதை விட மோசமானது. அது எப்படின்னா அந்த மைதா வந்து மைதால வந்து பல நச்சு பொருட்கள் இருக்குங்கிறாங்க.
மழைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க.
அதை அந்த வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஒரு வீடியோ நான் பார்த்தேன். என்னன்னு சொன்னா கறி விட மோசமானது மைதா பொருள் தான். மனிதனுக்கு கேடே மைதா தான். அது மையா வந்து முடியுது கடைசியில்.
அப்போ ஹோட்டல்ல புரோட்டாவெல்லாம் வித்துட்டு இருக்காங்க.
இருந்தாலும் இல்ல இல்ல என்னதான் இருந்தாலும்
ஆனா புரோட்டா, மைதால புரோட்டா எது சாப்பிட்டாலும் தான் வில்லங்கம் தான். நான் சொல்றது பொய் இல்லப்பா.
வல்லரசு, நீங்க சொல்றது கரெக்டு. மழைக்கு இதமா சாப்பிடணும்னு என்ன கம்பங்கூழா குடிக்க முடியும்?
மழைக்கு இதமா கம்பங்கூழ்
அப்ப சூட பஜ்ஜி சாப்பிட்டா தானே எண்ணெயோட.
இப்படி எல்லாம் பேசுறதுனாலதான் மைதா பொருள் அதிகமா சாப்பிட்டா என்ன ஆகுன்னு தெரியும். அந்த வீடியோல எல்லாம் தெரியும் பாருங்க.
பரோட்டா உணவுகளை எடுத்து ஆய்வு பண்ணதுல இந்த அலாக்சான் என்ற கெமிக்கல் அளவு கடந்து இருக்கிறத கண்டுபிடிச்சு நம்ம சாப்பிட்ற உணவுகள்ல 70% உணவுகள் மைதா உணவுகள் தான். இவ்வளவு சொன்ன அப்புறமும் தேடி தேடி மைதா உணவுகளே சாப்பிட்டோம் அப்படின்னா அப்புறம் என்ன, சர்க்கரை இனிக்கிற சர்க்கரை உடம்பு திங்கிறேன், ப்ரெஷரு, சுகரு, கிட்னி ஃபெயிலியர்னு போக வேண்டியதுதான்.
கேட்டீங்களா? பாத்தீங்களா அந்த வீடியோவை?
என்ன வாயை திறந்து சைலண்ட் ஆயிட்டீங்க?
ஆ.
ஆனா மைதால தயாரிச்ச எந்த பொருளும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி எவன் ஆட்டுக்கறி ஃபுல்லா சாப்பிட்றான்னா அவன் ஆடிட்டு சீக்கிரமா போயிடுவான். எதை சாப்பிட்டாலும் அளவா சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் காலையில ஸ்கூல்ல அனுப்புறப்ப அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த கொக்கிரே கிக்கிரே குக்கிரேங்கிறதெல்லாம் வாங்கி போடாதீங்க.
சுண்டல்.
சுண்டல் உபயோகிச்சு கொடுங்க, பச்சை பயிறு கொடுங்க, சிறுதானிய உணவுகளை எல்லாம் போட்டு அந்த குழந்தைகளை பழக்குங்க. இப்ப இருந்தே பழக்குங்க. என்ன பெப்பர் பேன் பார்த்துட்டு இருக்கிறீங்க?
இல்ல இல்ல, புரிஞ்சது.
ஆனா மைதா தான் என் மனுஷனுக்கு பை வைக்கிறது. அந்த மைதா பொருளை சாப்பிடக்கூடாது. எண்ணெயில போடுற எந்த கடையில எண்ணெயில போடுற போண்டா பஜ்ஜிகள்லாம் திங்காதீங்க. எந்த பேக்கரியில இருக்கிற எண்ணெய் மெயினா அந்த எண்ணெயில போடுற சாப்பிட்றதுல ஃபர்ஸ்ட் என்ன ஆகுதுன்னு சொன்னல, ஃபர்ஸ்ட் என்ன வரும்? கொழுப்பு வரும், ரெண்டாவது சுகர் வரும், மூணாவது ப்ரெஷரு, நாலாவது நானே சொல்றேன் எல்லாம் போக வேண்டியதுதான். எல்லாம் திருந்தோர் மக்களே, திருந்தோர் மக்களே, பொதுநலத்துக்காக dumil vallarsu சேனல்ல இருந்து இது போடுறேங்க. எல்லாம் மக்களுக்காக தான். நன்றி, வணக்கம்.